அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ அன் இப்னி அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் அல்லதி யஊது ஃபீ ஹிபத்திஹி கல் கல்பி யர்ஜிஉ ஃபீ கைஹி வஃபீ ரிவாயத்தின் மஸலுல்லதி யர்ஜிஉ ஃபீ சதகத்திஹி கமஸலில் கல்பி யகீப் சும்ம யஊது ஃபீ கைஹி ஃபயூகுலுஹு. ஆமன்னா பில்லாஹ். சதக்கல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம் வ சதக ரசூலுஹு நபியுல் கரீம். முஸ்லீம்கள் தங்களுடைய சகோதர வாஞ்சையை வளர்த்து கொள்வதற்காக அன்பையும் பாசத்தையும் பரிமாறிக்கொள்ள ஒருவருக்கொருவர் அன்பளிப்புகள் கொடுக்கிற நாகரிக நடைமுறை இருக்கிறது. இது எல்லா சமுதாயத்தினிடத்திலும் இருக்கிறது. இந்த கொடுத்த அன்பளிப்பை நாம் திரும்ப பெறலாமா, அதனுடைய சட்டங்கள் என்ன என்பது பற்றி இன்றைய பாடத்திலே பேசப்படுகிறது. ஒருவருக்கொருவர் நீங்கள் அன்பளிப்புகளை பரிமாறிக்கொள்ளுங்கள், உங்களுக்கு இடையிலே இருக்கக்கூடிய அன்பையும் பாசத்தையும் வளர்த்து கொள்ளுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவேதான் குடும்பத்தினர் மத்தியிலேயும் அன்பளிப்புகள் பரிமாறிக்கொள்கிறோம், அன்பர்கள் நண்பர்களுக்கு மத்தியிலேயும் நாம் ஹிபத்துகள், கிஃப்ட்டுகள், பிரைஸுகள் நாம் வழங்கிக் கொள்கிறோம். குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் இருமண வீட்டார் மணமக்கள் சந்தோஷமாக வாழ்கிறார்கள், சுபிட்சமாக வாழ்கிறார்கள். சந்தோஷமாக வாழ்கிற போது, மகிழ்ச்சிகரமாக வாழ்கிற போது கணவன் தரப்பிலே மனைவிக்கு சில அன்பளிப்புகள் வழங்கப்படுகின்றன. திருமணத்தின் போதும் திருமணத்திற்கு பின்னாலும் எதிர்பாராத வகையில் இருவருக்கும் இடையில் பிரிவினை ஏற்படுகிற போது பிரச்சனை உருவாகிறது. வழங்கிய அன்பளிப்புகளை திரும்ப பெறலாமா? தன்னோடு நீண்ட காலம் மனைவி வாழ்வாள் என்கின்ற ஒரு நம்பிக்கை விசுவாசத்தோடு தான் கணவன் தம்முடைய மனைவியை சந்தோஷப்படுத்த, மகிழ்ச்சிப்படுத்த பல்வேறுபட்ட அன்பளிப்புகளை வழங்குகிறார். நகைகளாக வாங்கி தருகிறார். வீட்டிற்கு தேவையான சொகுசு பொருள்கள், மனைவி கேட்கின்ற பொருள்களை எல்லாம் வாங்கி தருகிறார். அத்தோடு அல்லாமல் சில சொத்துக்களையும் கூட எழுதி வைக்கிறார். தம்மோடு வாழ்நாளெல்லாம் சேர்ந்து வாழ்வார் என்கிற ஒரு நம்பிக்கையோடு அவர் அவ்வாறு செய்கிறார். ஆரம்ப காலத்தில் மிக சந்தோஷமாக வாழ்கிறார்கள், மகிழ்ச்சிகரமாக வாழ்கிறார்கள். அந்த மகிழ்ச்சியின் வெளிப்பாடாக என்ன செய்கிறார்கள்?
சொத்துக்களையும் எழுதி வைக்கிறார்கள். வெளிநாட்டில் இருந்து கொண்டு நாம் என்ன செய்ய முடியும்? நம்ம வீட்டில் மனைவி மக்கள் தானே இருக்கிறார்கள். எனவே நாம் அவர்களுக்கு பணம் அனுப்பி நாம் இந்த அன்பளிப்புகளை பரிமாறிக்கொள்வோம், சதக்காக்களை பரிமாறிக்கொள்வோம் என்று பரிமாறிக்கொள்கிறார். பிரச்சனை வருகிற போது, பிரிவினை நிலை ஏற்படுகிற போது ஃபத்வா கேட்டு வருகிறார்கள், வழங்கிய அன்பளிப்புகளை திரும்ப பெறலாமா? திருமணத்தின் போதும் திருமணத்திற்கு பின்னாலும் வழங்கிய அன்பளிப்புகளை திரும்ப பெறலாமா என்கிற கேள்வி எழுகிறது. ஆம், மகர்கள் இருக்கின்றன. அந்த மகர்களை திரும்ப பெறுவதில் எந்த ஒரு தவறும் கிடையாது, குற்றம் கிடையாது. அது பெற்றோர் தம்முடைய பிள்ளைக்கு வழங்கிய அன்பளிப்புகள். அதே போன்று பெற்றோர் தம்முடைய பிள்ளைக்கு வழங்கிய எல்லா அன்பளிப்புகளையும் சீர் சாமான்களையும் திரும்ப பெறுவதற்கு மார்க்கத்தில் காரணம் அந்த பிள்ளைக்காக வழங்கப்பட்ட பொருட்கள். எனவே பிரிவினை என்று ஏற்படுகிற போது அதை திரும்ப பெறுவதில் எந்த ஒரு குற்றம் இல்லை. அதாவது பிள்ளைக்கு வழங்கியது பிள்ளைக்கே வந்து சேர வேண்டும் என்பதற்காக வேண்டி. அதே போன்று மணமகனுக்கு சில அன்பளிப்புகள் வழங்கியிருப்பார்கள் திருமணத்தின் போது. அந்த அன்பளிப்புகளும் அந்த மணமகனுக்கு சேர்ந்து ஒரு வாட்சி வாங்கி கொடுத்திருப்பார்கள், ஒரு பவுனில் மோதிரம் அணிவிக்கக்கூடாது, மோதிரம் தந்திருப்பார்கள், செயின் அணிவிக்கக்கூடாது, செயின் அணிவித்திருப்பார்கள். இது போன்ற கேள்விகள் வருகிற போது அந்த அன்பளிப்புகள் அவரவருக்கு உரியதாக இருக்கிறது. அவ்வாறு இல்லாமல் வேறு சில அன்பளிப்புகள் வழங்கப்பட்டிருக்கிற நிலைமையில் அதை திரும்ப பெறலாமா என்ற கேள்வி எழும்போது நாம் பஞ்சாயத்து இடத்தில் விட்டு விடுகிறோம், ஜமாத்தார் இடத்தில் விட்டு விடுகிறோம். காரணம், அந்த கணவர் அந்த மனைவியை நம்புகிறார், காலமெல்லாம் தம்மோடு வாழ்வார் என்கின்ற அடிப்படையில் தான் அவர் அன்பளிப்புகள் செய்கிறார், சொத்துக்களெல்லாம் வாங்கி குவிக்கிறார் மனைவி மீது. பிரச்சனைகள் வருகிற போது இவ்வாறு என்னை விட்டும் அவள் பிரிந்து செல்ல முற்படுகிறாள், அது மட்டுமில்லாமல் வேற கள்ள தொடர்பு வேற வைத்திருக்கிறாள், எனவே நான் கொடுத்ததெல்லாம் திரும்ப பெற வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கை வைக்கிற போது ஜமாத்தார்களிடத்தில் ஒப்படைத்து விடுகிறோம். பஞ்சாயத்து என்ன பண்ணுகிறார்களோ பஞ்சாயத்து பிரகாரம் அது நடைபெறும். காரணம், அவர்களுடைய அந்த கொடுக்கல் வாங்கல் அவர்களுடைய அந்த மனநிலைகளை பொறுத்த பொறுத்திருக்கிறது. அந்த கணவன் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்கிற அடிப்படையில் இரண்டு ஊர் ஜமாத்துகளோ அல்லது ஓரூர் ஜமாத்துகளோ சேர்ந்து ஒரு முடிவெடுப்பார்கள். சாதாரணமான முறையிலே பார்த்தோம் என்றால் கொடுத்த அன்பளிப்புகளை நாம் திரும்ப பெறலாமா என்று பார்த்தோம். நமக்கு நாமே சில அன்பளிப்புகளை கொடுத்து கொள்வோம். பிறகு அதை நாம் திரும்ப பெறலாமா என்றால் பெறுவது நல்லதல்ல. ஹிபத்து கொடுத்து, அதற்கு அரபியில் ஹிபத்து என்கிறார்கள், ஹதியா என்பார்கள், சதக்கா என்கிற வார்த்தையும் கூட பயன்படுத்துவார்கள். இது உங்களுக்கு சொந்தம் என்று நாம் சொல்லிவிட்டோம் என்றால் அதை அவர்கள் கைப்பற்றி விட்டார். அதற்கு கபுது என்று சொல்வார், உரிமைப்படுத்துவது. கபுது என்றாலே உரிமைப்படுத்துவது. உரிமைப்படுத்திவிட்டால் நாம் திரும்ப பெறுவது நம்முடைய மார்க்கத்தில் உடன்பாடான ஒரு விஷயம் அல்ல. சட்ட ரீதியாக நாம் பார்க்கிறோம். உரிமைப்படுத்திவிட்டால்.
எந்த அளவுக்கு என்றால் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகிர்கிறார். காரணம், இந்த ஹதீஸிலும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும் அல்லவா? இதையும் பஞ்சாயத்தார்கள் அந்த மக்களிடத்தில் எடுத்துச் சொல்வார்கள் அல்லவா? அல்லதி யஊது ஹிபத்தஹு கல் கல்பி எரிஜு ஃபி கை, யார் தம்முடைய அன்பளிப்பை திரும்ப கேட்கிறாரோ அவர் ஒரு நாயை போன்றிருக்கிறார். எடுத்த வாந்தியை அந்த நாய் திரும்ப சாப்பிடுமானால் சொல்வதற்கே நமக்கு அச்சமாக இருக்கிறது, அந்த நாயை போன்று ஆகிவிடுகிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் எடுத்துரைக்கிறார். அடுத்த ரிவாயத்திலே தம்முடைய சதக்காவிலே யார் திரும்ப பெறுகிறாரோ க மசலில் கல்வி யக்கி, யக்கி என்றால் கை, கை என்றால் வாமிட், வாமிட் எடுக்கிறது. சும்மா யௌது ஃபி கைஹி, பின்பு அந்த வாமிட்டை ஃபயக்குழுகு, தாமே அதை உட்கொள்கிறது. நாம் பார்க்கலாம், நடைமுறையிலே ரோடுகள்லையும் மேடுகள்லையும் பார்க்கலாம், நாயினுடைய அந்த குணத்தை நாம் பார்க்கலாம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சுருக்கமாக ஒரு ஹதீஸ், அல் ஆயுது ஃபி ஹிபத்தி கல் ஆயுதி ஃபி கைஹி, அல் ஆயுது ஃபி ஹிபத்தி கல் ஆயுதி ஃபி கைஹி என்று மூன்று வகையான அறிவிப்புகளை நாம் பார்க்கிறோம். சட்டங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், ஹிபத்துகள் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். பெற்றோர் பிள்ளைகளுக்கு ஹிபத்து செய்கிறார்கள், அன்பளிப்புகள் வழங்குகிறார்கள். சில சமயங்களில் பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் மத்தியில் பிரச்சனைகள் ஏற்படுகிற போது, நீ என்னை நல்ல முறையில் பார்த்து கொள்வாய், கவனித்து கொள்வாய், பராமரிப்பாய் என்பதற்காக வேண்டிதானே நான் உமக்கு சொத்துக்களை எழுதி வைத்தேன், நீ சரியாக என்னை பராமரிக்கவில்லையே, எனவே நான் அந்த சொத்தை நான் உன்னிடமிருந்து திரும்ப பெற்றுக்கொள்கிறேன் என்று ஒரு பெற்றோர் கோரிக்கை வைத்தார் என்றால் அந்த கோரிக்கைக்கு மதிப்பு இருக்கிறது. அதற்கு வேறு சில ஹதீஸ்கள் இருக்கின்றன. அந்தவ மாலுக்கல்லி அபிக்கு, நீயும் உம்முடைய செல்வம் உம்முடைய தம் தந்தைக்கு சொந்தம் என்கிற ஒரு ஹதீஸ் இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் பெற்றோருக்கு உரிமை இருக்கிறது. எப்போது பெற்றோரை நிராதரவாக விடுகிறார்களோ, நடுத்தருவில் விடுகிறார்களோ, அந்த பிள்ளைகளுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இருக்கிறது. அப்படி இல்லாமல் சாதாரணமான முறையில் இந்த ஹதீஸுகளை நாம் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். கொடுத்த அன்பளிப்புகளை நாம் திரும்ப பெறுவது என்பது அது உடன்பாடான ஒரு விஷயம் அல்ல. ஒரு சிறு சம்பவத்தையும் இங்கே குறிப்பிட உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், அல்லாஹ்வுடைய பாதையிலே ஒருவருக்கு நான் ஒரு வாகனத்தை நான் தந்தேன். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், நான் கொடுத்த வாகனத்தை யாருக்கு நான் அன்பளிப்பு செய்தோனோ அவருக்கு மௌஹூபு லஹு என்பார்கள் அரபியிலே. அன்பளிப்பு செய்தவரை வாஹிப், கிஃப்ட் கொடுத்தவரை வாஹிப் என்பார்கள். யாருக்கு கிஃப்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ மௌஹூபு லஹு என்று கூறுவார்கள். அவர் அந்த வாகனத்தை சரியாக பயன்படுத்தவில்லை, சரியாக பராமரிக்கவில்லை. நான் நினைத்தேன் அவரிடத்திலே குறைந்த விலையை கொடுத்து திரும்ப வாங்கிக் கொள்ளாமே, நாம் தானே அன்பளிப்பு கொடுத்தோம், திரும்ப நாமே அவரிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்வோம். காரணம், நாம் கொடுத்த அந்த அன்பளிப்பை சரியான முறையில் அவர் பயன்படுத்தாமல் இருக்கிறாரே, எனவே ருஹ்ஸ் ரஹீஸ் என்றாலும் மலிவான விலை கொடுத்து நாம் அவரிடமிருந்து வாங்கிக் கொள்வோமே என்று நான் எண்ணி இது சம்பந்தப்பட்ட சட்டத்தை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் சென்று வினவினேன். நபிகள் நாயகம் சந்த வென்று விட்டார்கள், லா தஸ்தரி, வாங்குவதற்கு உனக்கு உரிமை கிடையாது. வலா தவுது ஃபி சதக்கத்துக்கு, நீ எப்போது சதக்கா கொடுத்து விட்டாயோ, அன்பளிப்பு செய்து விட்டாயோ, நீ அதை திரும்ப பெறக்கூடாது. வையின் ஆத்தா கோஹு பி திருஹமின், மலிவு விலை என்கிறாயே, ஒரு திருகத்திற்கு அவர் திரும்ப கொடுத்தாலும் நீ பெறக்கூடாது என்று சொல்லிவிட்டார். வையின் ஆத்தா கோஹு பி திருஹமின், ஒரு திருகத்துக்கு கொடுத்தாலும் கூட நீ திரும்ப பெறக்கூடாது என்று சொன்னவர்கள் மேலே நாம் சொன்ன அந்த ஹதீஸை உதாரணம் காண்பித்தார்கள். ஃப இன்னல் ஆயுத ஃபி சதக்கத்தீக்கல் ஆயுதி ஃபி கைஹி என்கின்ற அந்த உதாரணத்தை சொன்னதாக நாம் பார்க்கிறோம். அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, அப்படியானால் நாம் கொடுத்த அந்த அன்பளிப்புகள், ஒரு வாட்ச் கொடுத்திருப்போம், அது வேறு ஏதோ ஒரு நல்ல பொருள், நல்ல ஒரு உயர்ந்த ஒரு பெண் கொடுத்திருப்போம், இது போன்ற எத்தனையோ பொருள்களை நாம் கொடுத்திருப்போம். ஆனால் கொடுத்து விட்டால் கொடுத்தது கொடுத்தது தான். அவர்களாக தாமாக பிரியப்பட்டு இது எனக்கு தேவைப்படவில்லை, அவசியப்படவில்லை, தாங்களே திரும்ப வைத்து கொள்ளுங்கள் என்று அந்த அன்பளிப்பு திரும்ப பரிமாறிக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதிலே மார்க்கத்தில் தடை ஒன்றும் கிடையாது. நாம் என்ன செய்யக்கூடாது, அவர்களிடத்தில் அதை நாம் திரும்ப கேட்கக்கூடாது என்பது ஒரு பொருள். ஆனால் இதில் இன்னொரு சட்டத்தையும் இங்கே குறிப்பிடுகிறார்கள். அதே நண்பர் யாருக்கு நீங்கள் கிஃப்ட் பண்ணீர்களோ அவர் இன்னொரு இடத்துல சொல் விற்று விட்டார், மூன்றாம் நபரிடத்தில் கொண்டு போய் அந்த வாகனத்தை தந்து விட்டார், அந்த வாட்சை தந்து விட்டார், அந்த பெண்ணை தந்து விட்டார், இது போன்ற எந்த ஒரு பொருளையும் கொடுத்து விட்டால் மூன்றாம் நபரிடத்திலே நாம் பைசா கொடுத்து வாங்கிக் கொள்வது தப்பு கிடையாது. யாரிடத்தில் நாம் கிஃப்ட் பண்ணோமோ அவரிடத்தில் தான் நாம் பெற்றுக்கொள்ளக்கூடாது. இதையும் இந்த சட்டத்தையும் இங்கே குறிப்பிடுகிறார்கள் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே. எனவே இந்த கிஃப்ட் விஷயத்தில் குறிப்பாக இந்த மணமக்களுக்கு மத்தியில் ஏற்படுகிற அந்த பிரச்சனைகளின் போது இந்த ஹதீஸை நாம் கவனத்தில் கொண்டு ஒரு நல்ல முறையில் பஞ்சாயத்து பண்ண வேண்டும் என்பது இரண்டாவது ஒரு விஷயமாக. எத்தீமுகளுடைய உணவை சாப்பிடும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எத்தீமுகள் இருக்கிறார்களே, நம்முடைய குடும்பங்களில் தந்தை இழந்திருப்பார்கள், சிறு பிள்ளைகளில் அந்த பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய அவசியம் நமக்கு ஏற்பட்டிருக்கும். அல்லது நம்மிடத்திலே எத்தீமுகள் எத்தீம் கானா நாம் நடத்தி கொண்டிருப்போம், எத்தீம் கானா நடத்தி கொண்டிருப்போம். எத்தீமுகளுடைய பொருளை மட்டும் நாம் அனாவசியமான முறையில் வரம்பு மீறி நாம் சாப்பிட்டு விடவே கூடாது. அது பாவங்கள்லேயே மிகப்பெரிய பாவம். இது இரண்டாவது சட்டமாக இங்கே குறிப்பிடுகிறார்கள். இன்னல்லதீன யஅகுலூன அம்வாலல் யத்தீமா துல்மா, அநியாயமாக யத்தீமுகள் ஏழை அனாதைகளுடைய உணவுகளை யார் புசிக்கிறார்களோ, இன்னமா யஅகுலூன ஃபி புத்துனிஹிம் நாரா, அவர்கள் புசிப்பதெல்லாம் நரக நெருப்பை புசிக்கிறார்கள். வச யஸ்லௌன சைரா, அவர் நரகத்திற்குத்தான் செல்வார்கள். இன்றைக்கு எவ்வளவு வரம்பு மீறல்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன என்று நாம் பார்க்கும். ஏழைகளுடைய பெயர்களை சொல்லி, அனாதைகளுடைய பெயர்களை சொல்லி நாலா பக்கம் வசூல் பண்ணி தம்முடைய வயிற்றை வளர்க்கக்கூடியவர்கள் இந்த இந்த வசனத்தை அவர் நினைவில் கொள்ள வேண்டும். இது போன நிறைய வசனங்கள் இருக்கின்றன. ஏழு பெரும்பாவங்களில் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வாக்குலு மாலில் யத்தீம், யத்தீமினுடைய மாலை புசிப்பதும் என்னும் குறிப்பிட்டிருக்கிறார்களே.
இது போன்ற பெரும்பாவங்களை விட்டும் நாம் நம்முடைய சமுதாயம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். இது போன்ற சட்ட திட்டங்களை விளங்கி நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் ரசூல் காண்பித்த வழியிலே செல்ல வேண்டும். வல்ல அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.